என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். தற்போது திருவள்ளுவர் எழுதிய குறள்கள் கொண்டான சிறுகதைகளை இப்பகுதியில் பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்குறள்களின் கதைகளாக அதன் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். இக்கதைகள் புரிதலுக்கு உபயோகமாகும் என்பதால் இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் இரண்டாம் குறள். குறள் என்னவென்றால், நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. இதன் பொருள் என்னவென்றால், நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆராய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கதையை பார்ப்போம். அது ஒரு அசிங்கமான சேரி. பெரிய காஸ்மாபாலிட்டன் நகர ரயில்வே ஜங்ஷன் அருகே அமைந்த சேரி. குடிசைகள், சிமெண்ட் அட்டை வீடுகள், சாக்கு திரைகள், கூரை மேல் பழைய டயர்கள், காற்றில் கூரை பறக்காமல் இருக்க என்று உள்ளது. சாக்கடைகள் நினைத்த வடிவில் தண்ணீர் தேங்கல் என இருக்கும். பல இடங்களில் கொசுக்கள், நாய்கள் ராஜ்யம்தான் அங்கு. குடிமன்னர் பிராந்தி சாராயம் குடிப்பவர்கள் வாழும் இடம். குடிசைக்கு ஒரு இணைப்பு மின்சாரம் மூலம் டிவி, மிக்சி மற்றும் பிற அங்கு உண்டு. கயிறு கட்டில்கள் உள்ளே வெளியே, எருமை ஆடு மாடுகள் வளர்ப்பு நடமாட்டம் என அது ஒரு தனி உலகம். ராஜராஜன் படிப்பறிவு இல்லாத கூலி தொழிலாளி. வாழும் குடிசை அதன் நடுவினில் உள்ளது, சேரியின் நடுவில் உள்ளது. வெளியே வரவே 10 நிமிடம் ஆகிவிடும். இடைஞ்சல்கள் பல உண்டு. மனைவி ராணி கண் பார்வை சிறிது பாதிப்பு, சோடா பாட்டில் கண்ணாடியுடன் இருப்பார். மகன் சிவா 10ஆம் வகுப்பு அரசு பள்ளியில் படித்து வருகிறார். கட்டிட வேலை, துப்புரவு வேலை, பளு தூக்கும் வேலை எது கிடைத்தாலும் ராஜராஜன் செய்வார். ராணி அருகில் உள்ள ஹோட்டலில் கிளீனிங் வேலை. இருவரும் ரயில்வே லைன் கடந்து வேலைக்கு போவார்கள். ராஜராஜன் எப்போதும் முறையாக குளித்து சுத்தமான ஆடையுடன் விபூதி குங்குமம் போட்டு வைத்துக் கொண்டு வேலைக்கு செல்வான். அங்கு அவனுக்கு தனி மரியாதை தான். இதனால் போகிற வழியில் பெரிய ஒரு சிவன் கோவில் ஒன்று உள்ளது.
கோபுர வாசலில் கும்பிட்டு செல்லும் இவனை அர்ச்சகர் பல தடவை பார்த்து கோயில் உள்ளே வர சொல்ல அவன் தயங்கி தயங்கி உள்ளே சென்றான். அவன் ஜாதிக்காரர்கள் அவன் தந்தை காலம் முன் இருந்து கோயிலில் அனுமதிக்கப்படவில்லை. அதே பழக்கம்தான் அவனது தயக்கத்துக்கு காரணம். அர்ச்சகர் பழக்கத்தால் தினம் 5 ரூபாய் அளவுக்கு பூஜை சாமானுடன் சென்று வணங்குவார். ஒரு சமயம் கோவில் அன்னதான திட்டத்தால் அங்கு சாப்பிட்டார். அன்னதானம்தான் உண்மையில் பெருந்தானம். பசி தீர்ந்தால் வாழ்வு தொழில் செழிக்கும் என்று அர்ச்சகர் சிவனேசன் அடிக்கடி சொல்வார். ஒருமுறை மகன் சிவா பள்ளி ஆசிரியர் அழைப்பதாக சொல்ல அங்கு பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்தில் தலைமை ஆசிரியர் அழைத்தார். அரசு பள்ளிகளில் ஏழை மாணவர்கள் உள்ளார்கள். அரசு பல உதவிகள் செய்தாலும் மாணவர் பலர் நோய், வறுமை, அறியாமை காரணமாக கல்வி தடைப்பட்டு வருகிறது. புரிந்த முடிந்த பெற்றோர் உதவ கேட்டுக்கொண்டார் அவர். படிப்பு முடிவில் சம்பாதிக்கும் வேலை தருவதால், பண்பாடு திறமை தருவதால் இது அன்னதானத்தை விட சிறந்தது என்றார். ராஜராஜன் அர்ச்சகரிடம் சென்று, சாமி, எனக்கு அன்னதானம் கல்வி உதவி செய்ய ஆசை, ஆனால் வசதி இல்லையே என வருந்தினார். அதற்கு அர்ச்சகர், அதற்கும் அந்த சிவனையே வேண்டிக்கோ என்றார். ஒரு வர்த்தக காம்ப்ளெக்ஸ் கட்டப்பட்டு வந்தபோது அதில் வேலை செய்த ராஜராஜன் திறமை, நடத்தை, பணிவு கண்டு முதலாளி அந்த கட்டிட பாதுகாப்புக்கு காவலாளி பொறுப்பு கொடுத்தார். பெரிய ப்ராஜெக்ட் பகலிலும் என்பதால், பெரிய ப்ராஜெக்ட் என்பதால் இரவில் 5-6 பேர் காவல். சேரியை விட அங்கு நல்ல இருப்பிடம், பகலிலும் அங்கேயே வேலை. இதனால் அதிகம் வந்த வருவாயில் ஒரு பகுதியை ஏழை மாணவர் கல்வி செலவுக்கு தந்தார். ராணி ஹோட்டல் வீணாகும் பொருள்களை முதலாளி அனுமதியுடன் எடுத்துவர சேரி மக்கள் பலருக்கும் அது பயன்பட்டது அன்னதானமாக. ஞாயிறு விடுமுறை நாளில் குடும்பத்தோடு ராஜராஜன் சிவன் கோயிலுக்கு செல்வார். அங்கு பல்லக்கு தூக்கல், தேர் இழுத்தல், தீவட்டி பிடித்தல் என எல்லாவற்றிலும் ஈடுபடுவார். சாப்பாடு செய்து வந்து கோயில் வாசல் உள்ள வறியோர் பிச்சைக்காரர்களுக்கு தருவார். மகன் சிவா பள்ளியில் நன்றாக படித்து தன்னை விட எளியோருக்கு பெற்றோரிடம் உதவி வாங்கி தருவான். ஒருமுறை ராணி ரயில்வே லைன் கடக்கும் போது பார்வை கோளாறால் தடுமாறி விழ மின்சார ரயில் வர நல்ல வேளையாக அருகில் அந்த கோவில் பக்தர்கள் அவரை காப்பாற்றி விட்டார்கள். கட்டிட முதலாளி தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் செய்த போது ராஜராஜன் வேலைக்கு தடை வராமல் இருக்க சேரி மக்கள் பலரை அழைத்து வந்து முடித்து தந்தார். அதனால் மகிழ்ந்த முதலாளி ராஜராஜனுக்கு புதிய காம்ப்ளெக்ஸில் சூப்பர்வைசர் வேலை கொடுத்தார். அங்கே தங்க ஏற்பாடு. எனவே குடும்பம் டவுனுக்கு வந்தது.
ராணி ராஜராஜன் வேலை சேவை எப்பொழுதும் போல தொடர்ந்தது. மகன் சிவா MBA முடித்து அங்கேயே மார்க்கெட்டிங் மேனேஜர் வேலை கிடைக்க அவர்களது நிலைமை உயர்ந்தது. அன்னதானம், கல்வி பணி, மக்கள் பணி, பக்தி, நேர்மை, உழைப்பு ராஜராஜன் குடும்பத்தை வளப்படுத்தியது என சேரி மக்கள் பேசிக் கொண்டனர். இது இறைவன் பணி, நம் பணி என்பதற்கு ஒரு உதாரணம் என்றும் கூறினார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, அதாவது இந்த குறளில் வலியுறுத்தப்படுவது என்னவென்றால், உலகில் மக்கள் பல திறமைகளுடன் வாழ்கிறார்கள். ஒரு சிலர் தம் திறமையால், தம் குணத்தால், பண்பால் அதையும் சம்பாதிக்க முடிகிறது. ஒரு சிலர் முயற்சியின்மை, தெரியாதத்தனம், புரியாதத்தனம் என்ற காரணங்களால் அவர்களால் அன்றாட தேவைகளுக்கு பூர்த்தி செய்து கொள்ள முடியவில்லை. அப்படியே திறமை உள்ளவர்களும் பூர்த்தி செய்து கொள்ள அவர்களுக்கு வேண்டிய பொருளுதவியும் இல்லை. இதனாலேயே பெரியோர்கள் ஒரு சில எழுதப்படாத சட்டங்களை ஏற்படுத்தி உண்டார்கள். அதாவது திறமையுள்ளவர், சம்பாதிப்பவர் முடிந்த அளவு மக்களுக்கு பலருக்கு உதவிகள் செய்ய வேண்டும். அப்பொழுது அதை உதவி பெறுபவர் வாழ்வில் முன்னேறவும் வாய்ப்புண்டு, தாமும் அவர்களைப் போல, அதாவது உதவி கொடுத்தவர்கள் போல முயற்சி செய்து வாழவும் வாய்ப்புண்டு. இது எப்படி என்றால், இருப்பவர் கொடுப்பது என்பது இறையருள் போலதான். இறைவன் பற்றி கூறும் பொழுதெல்லாம் அவர் மக்களுக்கு அருள் செய்கிறார், அவர் மக்களை வழி நடத்துகிறார் என்று கூறுவார்கள். சிரமங்களில் உதவி செய்கிறார் என்று கூறுவார்கள். நாம் அதை செய்தால் அது இறைவன் செய்வார் அர்த்தம். அதனால இறைவன் அருள் கிடைக்க அவர் விரும்பிய செயல்களை நாம் செய்ய வேண்டும். இது எல்லா சமய நெறிகளிலும் ஒரு எசென்சியல் கருத்தாக கூறப்படுகிறது. இந்த செயல்கள் நம் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு நல்ல துணையாகும். இதனையே வந்தவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் சிந்திப்போம். வேறு ஒரு குறளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்தும் பொருளும் படங்களும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் உள்ள படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் முத்தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த முருகன் அருளால் வாழ்வு மேலும் வளர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.